Saindhadamma saaindhaadu, சாயங்கிளியே சாய்ந்தாடு.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாயக்கிளியே சாய்ந்தாடு.
குத்து விளக்கே சாய்ந்தாடு.
குத்து விளக்கே சாய்ந்தாடு.
கோயில் புறாவே சாய்ந்தாடு.
கோவில் புறாவே சாய்ந்தாடு.
மயிலே குயிலே சாய்ந்தாடு.
மயிலே குயிலே சாய்ந்தாடு.
மாடப்புறாவே சாய்ந்தாடு.
மாடப்புறாவே சாய்ந்தாடு.
Saindhadamma saaindhaadu,
saindhadamma saaindhaadu.
சாயுங்கிளியே சாஞ்சாடு.
சாயக்கிளியே சாய்ந்தாடு.
Good.
saindhadamma saaindhadamma saindhadamma saindhadamma
Saindhadamma saaindhaadu, சாயக்கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே. ஹாய். இப்ப பாடுறியா கியாரா? பாடலாமா? saindhadamma saaindhaadu பாடுங்க.
saindhadamma saaindhaadu, சாயக்கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு, கோவில் புறாவே சாய்ந்தாடு.
மயிலே குயிலே சாய்ந்தாடு.
மயிலே குயிலே சாய்ந்தாடு.
மாடப்புறாவே சாய்ந்தாடு.
மாடப்புறாவே சாய்ந்தாடு.
saindhadamma saaindhaadu.
saindhadamma saaindhaadu.
சாயங்கிளியே சாய்ந்தாடு.
சாயக்கிளியே சாய்ந்தாடு.
குட். கியாரா அங்க பாரு, அக்கா எப்படி ஸ்விங் பண்றா பாரு. கியாரா சி அக்கா. Okay, say hi. Hi.
Hi.
நீ சொல். இப்போ இது என்ன ரீட் பண்ணு.
Apple.
இது என்னது?
Ball. Cat. Duck. Elephant.
What is this? Fish. Good job. This one?
Gift. Yes.
Horse. This one?
Ice cream.
Ice cream. This one?
Juice.
Jug.
Dog.
<laughs> Jug juice இருக்கா? இது?
A kite.
Kite.
Elephant.
I. L for என்னது இது?
Lion.
Lion. Lion என்ன பண்ணும்?
இது
Mango.
Mango எப்படி இருக்கும்? ஜூஸியா, யம்மி யம்மியா.
Do face juice.
What is this?
And do typing.
இது என்னது? Nest. Bird's nest.
Next.
Bird nest. Okay, nest சொல்லு.
Next week.
இது என்னது?
Parrot.
ஐ, இது என்னது?
Oh.
அவுல். அவுல் எப்படி பார்க்கும்?
Oh. இது பார்க்கும்.
அவள் எப்படி பார்க்கும்? அக்கா அக்கா காமிக்கிறானா? இது என்னது கியா? இது என்னது? What is this?
TV பார்க்கும்.
Parrot.
Parrot.
This one?
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.